நாமல் ராஜபக்சவுக்கு அவருடைய அப்பாவாகிய மஹிந்த ராஜபக்சவே ஒரு ஆப்பு வைத்திருக்கிறார். அப்படி என்ன ஆப்பு வைத்திருக்கிறார் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சஜித் பிரேமதாசா கிட்டல்ல இந்தியாவுக்கு போயிட்டு வந்தவர் தானே. அவர் இந்தியாவுக்கு போய் வந்தது சம்பந்தமாக அவருடைய கட்சிக்குள்ள வந்து பெரிய பிரச்சனை எல்லாம் போய் கொண்டிருக்காம். என்ன நடந்திருக்கு என்பது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவிகளுடன் சம்பந்தப்பட்ட ஒரு காணொளி சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. எனவே அது குறித்தும் பார்க்கலாம். இப்ப நீங்க பக்கத்துல பார்க்குற இவர் இருக்கார் தானே, இவர் வந்து கனேடிய இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒரு தமிழர், ஈழத்தமிழர். இவருக்கு வந்து அண்மையில உயர்ந்த விருது ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்த செய்திகளையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் முக்கியமானதொரு கேலி சித்திரமும் இருக்கிறது. வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக வரையப்பட்ட கேலி சித்திரம். எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நாமல் ராஜபக்சவுக்கு அவருடைய அப்பாவாகிய மஹிந்த ராஜபக்சவே ஒரு ஆப் ஒன்று வச்சிட்டார். என்ன ஆப்புன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாசம் இருபத்தொராம் தேதி கொழும்பு நுகேகொடையில் ஒரு எதிர்கட்சிகளுடைய ஊர்வலம் ஒன்று நடக்கிறதுக்கு ஏற்பாடுகள் நடந்து வருது. அதுல முன்னுக்கு நின்று செயல்படுறது நாமல் ராஜபக்ச தான். நிறைய பேர் ஏற்கனவே வரமாட்டோம் வரமாட்டோம் என்று சொல்லிட்டு இருந்தானே. இப்ப நாமல் ராஜபக்ச ஒவ்வொருத்தரா போயிட்டு உதவி கேட்டுக்கொண்டிருக்கிற, எப்படியாவது வாங்கோ வாங்கோ இல்லாட்டி மானம் போயிருமென்று சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவே வரமாட்டேன் என்று சொல்லியிருக்கார். ஏற்கனவே சொல்லப்பட்டது மஹிந்த இதில் கட்டாயம் கலந்து கொள்வார், ரணில் விக்ரமசிங்க கலந்து கொள்வார் என்று சொல்லி எல்லாம் சொல்லப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவே சொல்லி போட்டார், நான் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டேன், நான் கொழும்பு பக்கமே வரமாட்டேன், என்ன விட்டுருங்கன்னு சொல்லி. அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாருன்னு சொன்னா, ஒன்று வந்து தங்காலையில ஒவ்வொரு நாளும் நிறைய மக்கள் வந்து தன்னை வந்து பாக்கினமாம், எனவே அவர்களை வந்து தான் மிஸ் பண்ண விரும்பல. இப்ப அன்றைக்கு இருபத்தோராம் தேதியும் ஆட்கள் விரிவினம் தானே எப்படியோ, எனவே அவைகளை வந்து நான் மிஸ் பண்ண விரும்பல, அதனால நான் கொழும்புக்கு வர மாட்டேன்னு சொல்லி. ரெண்டாவது வந்து நுகேகொடக்கு வந்து போறது கன நேரம் செல்லும், அவ்வளோ நேரம் என்னால் ட்ராவல் பண்ண முடியான்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கார். எனவே நாமல் ராஜபக்ச ஊரெல்லாம் போயிட்டு எல்லாருடைய ஆதரவையும் கேட்கிறார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவே வரமாட்டேன் என்று சொன்னது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். எனவே நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தோராம் தேதி நாமல் ராஜபக்ச தான் தனியே போக வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்ச காலத்துக்கு முதல் மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசனை என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று ஆரம்பிச்சினோம். இப்ப அந்த வாசம் வீசுதா இல்லையான்னு சொல்லி அவைக்கே தெரியுமோ தெரியல. எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அண்மையில இந்தியாவுக்கு போயிட்டு வந்தவர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவுக்கு போயிட்டு உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாரையும் சந்திச்சு கலந்துரையாடிப்பட்டு வந்தவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய அந்த இந்திய பயணம் சம்பந்தமாக கட்சிக்குள்ளேயே வந்து பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கி இருக்காம். ஏனென்று சொன்னா கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பினர்கள் யாருக்குமே சொல்லாமல், யாரையுமே கூட்டிக் கொண்டு போகாமல், முக்கியமான ஆலோசகர்களே அவர் கூட்டிக் கொண்டு போகலையாம். ஏனென்று சொன்னா இப்ப வெளிநாட்டுக்கு தூது போகக்குள்ள வந்து எப்படியும் கட்சியில ஒரு குழுவா தானே போகணும், அதுல இருக்கக்கூடிய ஆலோசகர்கள் முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போகணும். அப்பதானே இவர் கதைக்காத விஷயங்களையும் அவையில் எடுத்து கொடுப்பினம், ஒரு உதவியாக சப்போர்ட்டாக இருக்கும். ஆனா சஜித் பிரேமதாசா தன்னந்தனியே போயிருக்கிறார். அதனால கட்சிக்குள்ள இருக்கிறாக்களுக்கே தெரியாதாம் ஏன் போனவர், எதுக்கு போனவர், என்ன கதைச்சவர் என்று சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எஸ்ஜேபி கட்சியினுடைய முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா அவர் சொல்லியிருக்கார், எங்களுக்கு இருண்டதும் தெரியாது விடிஞ்சதும் தெரியாது, நாங்கள் யூடியூப்ல பார்த்தோம், பத்திரிகைகளை பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டோமே தவிர இவர் இந்தியாவுக்கு போனது, மற்றபடி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எனவே இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய கட்சி கூட்டத்துக்குள்ள வந்து ஆட்சேபனைகளை தெரிவிக்க போறோம், இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை என்று சொல்லி ஹர்ஷ டி சில்வா சொல்லியிருக்கார். எனவே இந்த டெலிபோன் கட்சிக்குள்ள வந்து ஏற்கனவே ஆயிரம் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்குது. அதுல வந்து இப்ப புதுசா இந்த பிரச்சனையும் வந்து சேர்ந்திருக்கு. யாழ் பல்கலைக்கழக மாணவிகள் என்று சொல்லி ஒரு காணொளி ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல வேகமாக பரவி கொண்டு வருது. அந்த காணொலியை வந்து நான் இதில் போட்டு காட்ட விரும்பல. ஆனா அந்த காணொலியில வந்து என்ன விஷயம் காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா, மூன்று மாணவிகள் வெறினம், உண்மையிலேயே பல்கலைக்கழக மாணவிகள் தானா என்றது உறுதிப்படுத்தப்படல. இருந்தாலும் யாழ் பல்கலைக்கழக மாணவிகள் அவர்களுடைய சிசிடிவி காட்சி என்று சொல்லி எல்லா இடமும் பரவி கொண்டிருக்குது. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று மாணவிகள் குப்பை கொண்டு வரீங்க, கையில குப்பை பேக்கை கொண்டு வந்து ஒரு மரத்துக்கு பின்னால போட்டுட்டு, அது பாத்தீங்கன்னு சொன்னா பொதுமக்கள் போயிட்டு போயிட்டு வர ஒரு பாதை மாதிரி கிடக்குது. ஏன்னு சொன்னா மோட்டார் சைக்கிள்ல வந்து ஆட்கள் அங்கேயும் இங்கேயும் போய் போய் வெறினம். அப்படி இருக்கும்போது இந்த மூன்று மாணவிகளும் வந்து அந்த குப்பையை வந்து ஒரு மரத்துக்கு கீழே போட்டுட்டு, மரத்துக்கு பின்னால போட்டுட்டு நைஸா போயினம். இப்படியான ஒரு காட்சி, அந்த சிசிடிவி காட்சி வந்து இப்ப சமூக வலைத்தளங்களை பரவி கொண்டிருக்குது. அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு போட்டோவை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இதுல பாருங்க, மூன்று பேரும் வந்து அந்த குப்பையை போட்டுட்டு போய் கொண்டிருக்கணும். எனவே இப்படியான செயல்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. பல்கலைக்கழக மாணவிகள் மாணவர்கள் வந்து ஏனைய மக்களுக்கு வந்து முன்னுதாரணமாக இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலமாக வடபகுதியிலிருந்து இப்படியான காணொலிகள் வந்து அதிகம் வெளியாகி கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா மக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு உருவாகி கொண்டு வருது. இந்த மாதிரி ரோட்ல கொண்டே குப்பை போடக்கூடாது, ஒழுங்க வழியை கொண்டே குப்பை போடக்கூடாது, கன்னடத்துல குப்பை போடுறதெல்லாம் பிரச்சனை என்று சொல்லி அது முறையான முறையில வந்து அந்த குப்பைகள் வந்து அகற்றப்படணும் என்ற அந்த விழிப்புணர்வு வந்து இப்ப எல்லார் மத்தியிலையும் வேகமாக பரவி கொண்டு வருது. அதனாலதான் இப்படியான காணொலிகளை எடுத்து எடுத்து சமூக வலைதளங்களை வந்து வேகமாக பரவி கொண்டு வருது. எனவே பல்கலைக்கழக மாணவிகளோ அல்லது எவராக இருந்தாலும் இந்த மாதிரி ரோட்டு வழியை குப்பை போடுறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. எங்கள் எங்கள் பகுதிகளை வந்து நாங்கள்லாம் சுத்தமாக வச்சுக்கொள்ளணும். அப்பதான் வந்து நாங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதே நேரம் சமூக வலைத்தளங்களில் பரவக்கூடிய இன்னும் ஒரு படத்தை நான் அதில் போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த படம் பாருங்க, இதுவும் யாழ்ப்பாணத்தில் எடுக்கப்பட்ட படம் தான். பஸ் எல்லாம் லைன்ல நிக்குது, பின்னுக்கு பாருங்க இவ்வளவு குப்பையா இருக்குன்னு சொல்லி. எனவே இப்படி குப்பைகளை கொட்டி வச்சிருந்தா இது நல்லாவா இருக்கும்? எனவே யாழ் மாநகர சபை இதற்கு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கணும். எங்கள் எங்கள் பகுதிகளை வந்து நாங்கள்லாம் சுத்தமா வச்சுக்கொள்ளணும். அப்படி சுத்தமா வச்சிருந்தா மற்றவர்களுக்கு நன்மையோ இல்லையோ அது எங்களுக்கு தான் நன்மை.
மாலத்தீவில் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கைக்கு சொந்தமான ஒரு மீன்பிடி படகு அண்மையில கைப்பற்றப்பட்டிருந்தது. அதுக்குள்ள வந்து முன்னூற்றி ஐம்பது கிலோ வரையான போதைப் பொருட்கள் இருந்ததாக சொல்லப்பட்டது. இப்ப அது சம்பந்தமாக மாலத்தீவு போலீசார் உத்தியோகபூர்வமாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, அந்த படகு வந்து அவிஷ்க புத்தா என்று சொல்லப்படுற ஒரு ஆளுக்கு சொந்தமான படகாம். அந்த படகிலேயே எழுதப்பட்டிருக்காம் அவிஷ்க புத்தா என்று சொல்லி அந்த படகை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாகவும் அதுல வந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோவும் தொள்ளாயிரம் கிராமும் எடையுள்ள போதைப் பொருட்களை தாங்கள் கைப்பற்றியதாகவும் அந்த போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து இருபத்தி நான்கு சாக்கு மூட்டைகளாக பொதி செய்யப்பட்டிருந்தன என்று சொல்லியும் மாலத்தீவு போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள். இதுல வந்து ஐம்பத்தி எட்டு கிலோ ஹெரோயின் போதைப் பொருள் என்று சொல்லியும் இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோ ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்லியும் மாலத்தீவு போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். அதே வழியில் கைது செய்யப்பட்டவர்களுடைய வயசு பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தெட்டு வயது, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று ஆகிய வயதுகளை உடைய நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும், எனவே அவிஷ்க புத்தா என அழைக்கப்படுகின்ற இந்த படகு மிக விரைவில் இலங்கைக்கு கொண்டு வரப்படும் எனவும் இதில் கைது செய்யப்பட்டவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கனடாவில் இருந்து ஒரு செய்தி. இப்ப நீங்க பாக்குறீங்க தானே, இவருடைய பேர் வந்து வாகீசன் மதியாபரணம். கனேடிய இராணுவத்தில் பணிபுரிந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஒரு கனேடிய தமிழர், ஈழத்தமிழர். அதாவது கடந்த முப்பத்தேழு வருஷமா இவர் கனடால வசிக்கிறார். முப்பது வருடங்களுக்கு மேலாக இராணுவத்துல பணிபுரிஞ்சிட்டு கனேடிய இராணுவத்துல இப்ப ஓய்வு பெற்றிருக்கிறார். இந்த வருஷம் ஏப்ரல் மாசம் முதலாம் தேதி ஓய்வு பெற்றிருக்கிறார். இவருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாசம் அஞ்சாம் தேதி, நவம்பர் மாசம் அஞ்சாம் தேதி கனேடிய இராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படுகின்ற உயர்ந்த விருதாகிய எம் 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 என்று சொல்லப்படுற ஒரு விருது வந்து வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது எம் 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 என்று சொன்னா ஆர்டர் ஆஃப் மிலிட்ரி மெரிட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக உயர்ந்த விருது. இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இதுதான் அந்த விருது. எனவே இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கனேடிய இராணுவத்தில் நீண்ட காலமாக பணிபுரிந்து கனேடிய மண்ணுக்கும் மக்களுக்கும் சேவை புரிந்தார் என்பதற்காக இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வாகீசன் மதியாபரணம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர், யாழ் இந்து கல்லூரியினுடைய ஒரு பழைய மாணவர். எனவே கனேடிய இராணுவத்தில் முப்பது வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து இப்படியானதொரு உயர்ந்த விருதை பெற்றிருப்பது உண்மையில் மகிழ்ச்சியும் பெருமைக்குரியதுமான ஒரு விடயமாகும். எனவே வாகீசன் மதியாபரணம் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன் ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்த ஒரு கேலி சித்திரம். இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு அதிகரிக்கப்பட்டது. ஆனால் தனியார் ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லப்படலை.
அது தனியார் ஊழியர்கள் மத்தியில வந்து ஒரு சலசலப்பை உருவாக்கி இருக்குன்னு சொல்லணும். இந்த கேலி சித்திரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இங்கால நிற்கிறார். அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அரச ஊழியர் ஒரு ஆள் நிற்கிறார், பப்ளிக் செக்டர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நடுவுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தனியார் ஊழியர் ஒரு ஆள் நிற்கிறார். அப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து சம்பள உயர்வு என்று சொல்லப்படுற ஒரு மூட்டையை தூக்கி அங்கால எறிகிறார். அதை வந்து அரச ஊழியர் ஒரு ஆள் வந்து ஏந்தி பிடிக்கிறார். நடுவுல நிற்கிற தனியார் ஊழியர் வந்து அதை அதிர்ச்சியோட பார்க்கிறார். அப்ப எங்களுக்கு இல்லையா, எங்கட கையில வந்து ஒரு பாசலம் இல்லையா, ஒரு பொதியும் இல்லையான்னு சொல்லி அவர் அதிர்ச்சியோட பார்க்கிறார். இப்படியான ஒரு கேலி சித்திரத்தை ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்திருக்கின்றார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.